இந்த பாடல் நீங்கள் கேட்கும் பொழுது கணபதியோட அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒருவரம் தா தா தா. கந்தனின் அண்ணா வா வா வா, கனிவுடன் ஒரு வரம் தா தா தா. பானை வயிற்றுடன் வா வா வா, பணிந்தேன் ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. குள்ள குள்ளனே வா வா வா, குண்டு வைரனே வா வா வா, ஆனை முகத்துடன் வா வா வா, அவசியம் ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. எல்லாம் அறிந்த கணபதியே, எவ்வரம் கேட்பேன் தெரியாதா? நல்லவன் என்னும் ஒரு பெயரை நான் பெறவே வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. கந்தனின் அண்ணா வா வா வா, கனிவுடன் ஒரு வரம் தா தா தா. பானை வயிற்றுடன் வா வா வா, பணிந்தேன் ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. குள்ள குள்ளனே வா வா வா, குண்டு வைரனே வா வா வா, ஆனை முகத்துடன் வா வா வா, அவசியம் ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. எல்லாம் அறிந்த கணபதியே, எவ்வரம் கேட்பேன் தெரியாதா? நல்லவன் என்னும் ஒரு பெயரை நான் பெறவே வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. கந்தனின் அண்ணா வா வா வா, கனிவுடன் ஒரு வரம் தா தா தா. பானை வயிற்றுடன் வா வா வா, பணிந்தேன் ஒரு வரம் தா தா தா. குள்ள குள்ளனே வா வா வா, குண்டு வயிரனே வா வா வா, ஆனை முகத்துடன் வா வா வா, அவசியம் ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. எல்லாம் அறிந்த கணபதியே, எவ்வரம் கேட்பேன் தெரியாதா? நல்லவன் என்னும் ஒரு பெயரை நான் பெறவே வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தேன் ஒரு வரம் தா தா தா. கபிலர் எழுதிய விநாயகர் பாடல். விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்மின் பணிந்து.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இந்த பாடலை கணபதி நினச்சி திருமூலர் எழுதிய பாடல் தான் இந்த ஐந்து கரத்தனை பாடல். இந்த பாடலை நாம் விநாயக பெருமானை நினச்சி நாம் தினமும் கூறி வந்தால் நாம் என்ன காரியம் செஞ்சாலும் அது வெற்றியிலேயே முடிகிறதுக்கு இந்த பாடல் நமக்கு உறுதுணையாக இருக்கும். விநாயகரோட அருள் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் விநாயக பெருமானே போற்றி. ஓம் விநாயக பெருமானே போற்றி. ஓம் விநாயக பெருமானே போற்றி. நன்றி.